Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் இங்கே நல்லா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தோட நன்மைகள் தாங்க. அதாவது மக்காச்சோளன்றது எல்லாருக்குமே பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காதவங்க இருக்கலாம். ஸோ பிடிச்ச எல்லாருக்குமே இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. பிடிக்காதவங்களும் பாருங்கள். இந்த நன்மைகளை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இனி எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட சின்ன சின்ன முத்துக்களை கொண்டு சோளம் வந்து சிறந்த தானியமாக காணப்படுதுங்க. இதில் ஏகப்பட்ட நிறங்கள் இருக்குங்க. சிவப்பு, ஊதா, நீலம், ஆரஞ்சு, வெள்ளை, கருப்புன்னு சொல்லிட்டு இதில் மஞ்சள் நிறம் தான் அதிகமாக காணப்படுது. சோளம் கொழுப்பு, கார்போஹைட்ரேட்டையும் புரதம், நார்ச்சத்தையும் மற்றும் வைட்டமின்கள், தாதுக்களையும் இது பெற்றிருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துக்காகவும் சரும ஆரோக்கியத்துக்காகவும் கூந்தல் ஆரோக்கியத்துக்காகவும் இது ரொம்ப பயன்படுதுங்க. ஸோ முடி யாருக்கெல்லாம் அதிகமாக கொட்டுதோ இந்த சோளத்தை அதிகமாக சாப்பிடுங்க. உடல் நல்லா ஹெல்த்து சோர்வாக இல்லாமல், அசதியாக இல்லாமல், டயர்டாக இல்லாமல் எப்போவுமே ஹெல்த்தியாக பெனிஃபிட், அதாவது உற்சாகமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சோளத்தை அடிக்கடிக்கு சேர்த்துக்கோங்க. சரும ஆரோக்கியம், ஃபேஸ் எப்போவுமே டல்லாக இருக்கா, சூரியன் ஒளியால் நீங்கள் அதிகமாக போயிட்டு வரும்போது உங்கள் ஃபேஸ் டல்லாக இருக்கிறத உணர்றீங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த சரும ஆரோக்கியத்தை காக்க இந்த சோளத்தை ஒரு பவுல் ஃபுல்லாக வச்சு அவிச்சு இந்த மாதிரி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றும் சருமம் மற்றும் கூந்தலில் இந்த சோளத்தில் எதனால் இது பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இதில் vitamin சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குங்க. அனிமியா அபாயத்தை குறைக்குங்க. ஒரு கப்பு சோளத்தில் 125 கலோரிகள் இருக்குங்க. 27 கார்போஹைட்ரேட், 4 கிராம் கொழுப்பு, 75 மில்லிகிராம் அயன் இருக்குங்க. ஸோ சுகர் லெவலையும் இது கண்ட்ரோலாக வைக்குதுங்க. மலச்சிக்கலை தடுக்குது. இதில் நார்ச்சத்து 18.4% இருக்கிறனால மூலம் நோய் இவற்றையும் இது தடுக்குதுங்க. இதில் மலச்சிக்கல், அதாவது காலையில் குழந்தைங்க எழுந்துச்சி மோஷன் போக அழுவாங்க சில பிள்ளைங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை ஈவினிங் ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தீங்கன்னா காலையில் ஃப்ரீயாக மோஷன் போயிடுவாங்க. ஸோ கர்ப்பிணிகளுக்கும் ஏற்றது. இதில் 100 கிராமுக்கு 96 கலோரிகள் இருக்குங்க. அதாவது நம்ம கர்ப்பிணி பெண்கள் குழந்தை வயிற்றில் இருக்கும்போது நிறைய கலோரிஸ் தேவைப்படும். அப்போ அந்த மாதிரி கலோரிகள் தேவைப்படும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க கூட நீங்கள் இந்த சோளத்தை சமைச்சு சாப்பிட்லாம். ஒன்றும் பயப்படக்கூடியது ஒன்றுமே கிடையாதுங்க. ஸோ எடை கூடுங்க. வெயிட்டு ரொம்ப ஒல்லியாக இருக்கேன், நான் பார்க்கவே அசிங்கமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சோளத்தை வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இதில் கெட்ட கொழுப்பு கிடையவே கிடையாது. நல்ல கலோரிகள் தாங்க இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வெயிட் கெயினை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கொழுப்பு கண்ட்ரோல் ஆக்கி வச்சுக்கோங்க. ஃபினோலிக் ஃபைட்டோ கெமிக்கல் இருக்கிறனால பிளட் ப்ரெஷருக்கு எதிராக, எதனாலனா இதில் வந்து இதய நோய் அந்த மாதிரி அடைப்பு இருக்கிறவங்க, சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதய நோய் அபாயத்தையும் குறிக்கும், சுகர் லெவலை நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் கொழுப்பு அடைப்பு அந்த மாதிரி எது இருந்தாலும் ஹார்ட்டுக்கு போகிற அது பிளாக் ஆகிட்டு இது பிளாக் ஆகிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு முன்னாடி வராமையே நம்ம இதை தடுக்கலாம். அப்படிப்பட்டவங்களும் இந்த சோளத்தை சாப்பிட்லாம். யார் வேணும்னாலும் சாப்பிட்லாங்க. ஒன்றும் பயப்படக்கூடியதே கிடையாது. இது ஏகப்பட்ட நன்மைகள் இயற்கையாகவே நம்மளுக்கு கடவுள் கொடுத்த இந்த பொருளை மிஸ் பண்ணாமல் எங்கே பார்த்தாலும் வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. நீங்களும் பயனடைந்து மற்றவங்களும் பயனடைய வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்னுடைய தகவல். ஸோ இது வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நல்ல தகவலோடு நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.